அன்புக்குரிய சாய் உறவுகள் அத்தனை பேருக்கும், உலகம் முழுக்க பார்த்து கொடுக்கிற சாய் அன்பர்களுக்கு குரு சாய் ராமுடைய அன்பான வணக்கம். நம்மளுடைய குருசாய் பிரசாதாலயாவில் சிறப்பு பிரார்த்தனைகளுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்திருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னம்மா?
பானுமதி.
பானுமதி. பானுமதி இங்கே வந்து பாபாவை பார்க்கறதுக்காக வந்து சுவாமி கும்பிட்டீங்க.
ஆ.
அப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு நான் வந்து பாபா கிட்ட பிரார்த்தனை செய்து இப்போ ஒரு மருத்துவ தீட்சை மாதிரி ஒன்று கொடுத்தேன்.
ஆ. ம். ம். ஆ கொடுத்தீங்க.
இப்போ நீங்கள் வரும்போது என்ன பிரச்சனைக்காக வந்திருந்தீங்க?
ஆ. ம். ஆ வயிற்று வலிங்க.
வயிற்று வலி. எத்தனை வருஷமாக இருந்தது அந்த வயிற்று வலி?
பல ஆ. அது இப்போ ஒரு ஒரு வருஷமாக இருக்குதுங்க.
ஒரு வருஷமாக இருந்தது.
ஒரு வருஷமாக.
சரி, இப்போ இங்கே வந்து அந்த மருத்துவ தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமாராக இருக்குங்க.
சுமாராக இருக்கு. இப்போ உங்களுக்கு வலி தெரியுதா?
சுமாராக இருக்கு. ம் இல்லை, வலி வலி தெரியலைங்க.
வலி தெரியல. ஆனால் உள்ளே வரும்போது வலி இருந்தது. இப்போது ஏன்னா நான் எனக்காக நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா உங்களை மாதிரி எத்தனையோ பேர் வந்து இது பார்க்குறாங்க.
வலி இல்லை இல்லை பாபா இருக்கு. ம்.
எவ்வளோ பேர் வயசானவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியாமல் தவிக்கிறாங்க.
ம். ம்.
எந்த ஒரு மருத்துவ செலவும் இல்லாமல் இங்கே வந்து பயனடையணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
முழுக்க முழுக்க இங்கே பாபா தான் எல்லாரையும் காப்பாற்றுறார்.
காப்பாற்றுறாரு.
அப்போது நீங்கள் உங்களுடைய அனுபவமாக, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ம். ஆ. நாங்கள் இளம்பிள்ளையிலேருந்து வரோம்.
இளம்பிள்ளையிலேருந்து வரீங்க. உங்களுக்கு வயது என்னம்மா?
ம். அறுபத்தஞ்சுங்க.
அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. எழுபது வயசே இருக்கும்.
இருக்கும். ம்.
அதுக்கு மேலே தான் இருக்குமே வழி, கம்மியாக இருக்காது.
ஆ சரிங்க. ஆ.
சரி, அந்த வயிற்று வலி அப்புறம் முழங்கால் வலி இப்போ வந்து அந்த உங்களுக்கு பிரார்த்தனை செய்த பிறகு எப்படிமா இருக்கு?
முழங்கால் வலி
அங்கே பார்த்து சொல்லுங்க.
சுமாராக இருக்குதுங்க.
இல்லை, உங்களுக்கு என்ன உடம்புல மாறிச்சோ அந்த மாற்றத்தை சொல்லுங்க.
ம்.
ஆனால் உள்ளே வரும்போது அந்த வலி இருந்தது, வலி இருந்தது.
வலி இருந்ததுங்க.
இப்போ நல்லா இருக்கா?
வலி ஆ நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? உங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இங்கே வரலாமா?
நல்லா இருக்கு. ம் வரலாங்க.
வரலாம்.
வரல, சாய்பாபாவை கும்பிடலாம்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா என்கிட்ட?
ம். பாபா சாமி தாங்க வீட்டில் எப்போவுமே கும்பிட்டுக்கிட்டே இருக்கோங்க.
எத்தனையோ
ஆ
காலையில் எழுந்திரிச்சாலும் நைட்டு படுக்கிற வரையிலும் அவரையே தான், அவர் மூஞ்சில் தான் முழிக்கிறதே நான்.
எப்படி வந்தோம் எப்படி போனோன்னு இப்போ ரெண்டு பஸ்ஸு ஏறி ஆட்டோ ஏறி நாங்கள்
ம்.
ஆ
பத்திரமா எங்களை கூட்டிகிட்டு எப்படி வந்தோன்னே எங்களுக்கு தெரியல.
ம்.
அப்புறம் அதனால தான் சரி நீங்கள் வாம்மா, நீங்கள் எதாக இருந்தாலும் நான் போய் சாயப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
சரிம்மா சரிம்மா. நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணும் இவங்க?
எங்கள் சின்னம்மாவே தான்.
உங்கள் சின்னம்மா. நான் கூட்டி உங்களுக்கு தெரியும் அவங்க கூட்டிகிட்டு வரும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கம்மா?
ம் சின்னம்மா எப்படி இருந்தாங்க கை பிடிச்சி.
கண் கூட பார்க்குறீங்க இல்லையா?
ஆ இப்போ நல்லா இருக்க கண் பிடிச்சி பார்த்தோம்.
ம்.
சாயப்பா தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனாரு இன்னைக்கு. அவங்களுக்கு தான் கோடான கோடி நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றிங்க.
பாபாவுக்கு எப்போவுமே நன்றி சொன்னோம் அப்படின்னா நல்லதே நடக்கும்.
பாபா நன்றி. நல்லதே.
நல்லதே நடக்கும்.
அம்மா உங்களுக்கு எந்த குறையும் இல்லைம்மா, நல்லா இருப்பீங்க சரியா?
ம். ம் சொல் சந்தோஷங்க.
பாபாவை எப்பயுமே நல்லபடியாக கும்பிடுங்க.
ஆ அவர் கும்பிட்டு.
உங்களுக்கு பாபாவுடைய ஃபோட்டோ கொடுத்துருக்கேன், அதை தலகாணி கடியில் வச்சு தூங்குங்க.
ஆ.
வச்சுக்கலாம்.
வந்து சிறப்பாக வந்து உடம்புக்காக
ம் ம்
சிறப்பாக வந்து
வந்திருக்கீங்க தனிப்பட்ட முறையில் பார்க்க.
ஆமாம் ஆமாம். வர்ற நிலமையிலே இல்லைங்க. பாபா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ஓ
எங்கள் பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது, வியாழக்கிழமை இது கிழமை போயிட்டு வாங்க, நான் வரல கண்ணு, என்னால் ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு.
ஆ ஆ
இன்றைக்கி வரும்போது ரொம்ப டயர்டாக தாங்க வந்தேன்.
ஆ
பொண்ணு தான் கையை பிடிச்சி பஸ்ஸில் உட்கார வச்சா இறக்கி விட்டா.
ஆ
இப்போ வந்து எனக்கு எதுவுமே இல்லை,
பஸ்ஸில் போ
ஆ
நானே நல்லா போகலாங்க வீட்டுக்கு. நல்லா நல்லா
நீங்களே நல்லா போகலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே நடங்க பார்க்கலாம். அப்படியே ஒரு நட நடங்க ஸ்பீடாக பார்ப்போம். வரும்போது பாவம் பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க, இப்போ பாருங்க எப்படி நடக்கிறாங்க. அன்புக்குரிய சாய் உறவுகளே. ஆ ஆ சூப்பருங்க, உட்காருங்க உட்காருங்க.
கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குதுங்க.
ஆ எல்லாம் சரியாக போச்சு இல்லை?
ப்ரெஷர் இருக்கிறதுனால ம்
இப்போ இந்த பாருங்க எப்படி ஜம்மு நடக்கிறீங்க. வரும்போது அவங்க எப்படி மெதுவாக கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்போ பாருங்க நல்லா நடக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், மெதுவாக தான் கூட்டிகிட்டு. ம் பாபா என்ன ம்
ஆ பாபாவுடைய பிரசாதம் தர சொல்கிறேன், சாப்பிடுங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாபா இங்கே வந்து வழிகாட்டுறாருங்கிறது தெரியப்படுத்துங்க.
சார் அவர் ஆ
இங்கே வந்து யாருக்கும் எந்த கட்டணமும் இல்லை,
இல்லை,
ஆ
யாரும் ஒரு ரூபா கூட தர வேண்டிய அவசியம் இல்லை.
வர வேண்டியது இல்லை.
அதனால் நீங்கள் பயனடைஞ்ச மாதிரி எல்லாருக்கும் இது சொல்லுங்க.
ம் எல்லாருமே ஆ எல்லா
நாங்கள் எப்படி வந்தால் சாய் பூ எலுமிச்சம்பழம் எல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
ஆ
நீங்கள் சாய் தான் கேட்குறாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆ
இல்லைன்னா நாங்கள் இறங்கி வாங்கிட்டு வந்திருப்போம். வந்ததுமே சரி நேரம் ஆயிடுச்சு என்னமோ தெரியல, ஆட்டோ விட்டு இறந்து சீக்கிரம் போகலான்னு வந்துட்டோம். வந்ததுமே நீங்கள் கேட்டதுமே சரி எது வாங்கிட்டு வந்துருக்குன்னு காணிக்கை வைக்கிறேன்னு சொல்லி தாம்பாள் தட்டில் காசு காணிக்கை வச்சுட்டாங்க.
சரி,
அவங்களுக்கு உண்டான எவ்வளவோ அவ்வளோ இஷ்டம். நம்ம இவ்வளோன்னு சொல்லக்கூடாது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே எதுவும் கொடுக்கணுங்கிறதெல்லாம்
ஆ எது இல்லை.
என் கையை ஏ ம்
எதுவும் இல்லை. நீங்கள் நல்லா நல்லா இருந்து உங்களை மாதிரி இன்னும் நாலு பேருக்கு தெரியப்படுத்தி அவங்களும் நல்லா இருந்தாங்கன்னா,
சரி
நல்லா இருந்தாங்கன்னா
ஏன்னா உலக சேமமே நம் சேமம்னு சொல்லுவாங்க.
ம் நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருந்தால் நாம் நல்லா இருப்போம்.
ஆ கரெக்டான பேச்சு.
கரெக்டு தானே? நாளைக்கு நான் உங்கள் ஊர் பக்கம் இளம்பிள்ளைக்கு வந்தால் எனக்கு என்னை பார்க்கத்த என்னை பார்த்தா வாங்க ஒரு காஃபி சாப்பிடலன்னு
வாங்க, எப்போ வரீங்கன்னு
ம்
சொல்ல மாட்டீங்களா?
தான் எல்லாரும் ஆர்வமாக இருக்கு சார்.
நீங்கள் வந்தீங்கன்னா தகவல் சொல்லுங்கண்ணே, நான் வரேன்.
ஆ வரோம்.
ஆ ம் ஆ
கண்டிப்பாக நிச்சயமாக நான் அங்கே இளம்பிள்ளை வரும்போது தகவல் நான் கொடுக்க சொல்கிறேன்
தகவல்
ம் என் கூடவே
மகளை, சரிங்களா? அற்புதமாக ந நிறைய பேருக்கு இந்த ஒரு பகிர்தலை கொடுத்ததுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிம்மா.
ம் ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து
உலகத்திலே உலகத்திலே பெரிய புண்ணியம் என்ன என்னதுன்னா நமக்கு நடக்கிற நல்லது இன்னொருத்தங்களுக்கு சொல்கிறது தான்.
ம் சொல்கிறது தான்.
சொல்கிறது தான். அதுதான் சார்.
ஆ ம்
அது வந்து இன்றைக்கி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்கள்.
பொண்ணு தான் எங்களை பார்த்துக்குதுங்க, எங்கள் குழந்தைங்க இல்லை.
சரிம்மா, சந்தோஷம்மா.
அவர் காலமாகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி
தனிப்பட்ட முறையில் தான் நான் தனியாக தான் இருக்கேன்.
சரிம்மா.
வாடகை வீட்டில் தான் இருக்கோங்க.
நான் தனிப்பட்ட வீட்டில் இருந்தாலும் அக்கம் பக்கம் வீடு இருக்குதுங்க.
இருக்காங்க.
அவங்கவுங்க வீட்டில் இருப்பாங்க. நான் ஆறரை மணிக்கு கதவை சாத்திட்டு உள்ளே டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா எனக்கு கடை அந்த பாபாவை கும்பிட்டுக்கிட்டு எல்லா கடவுளும் எனக்கு துணையாக இருக்கணும், எந்த பயமும் இருக்கக்கூடாதுன்னு ஒண்டியமாக தாங்க இருக்கேன்.
சரிம்மா. சரி சரி,
இவங்கெல்லாம் ரொம்ப தூரம் இருக்காங்க. எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா கூட யாரும் இல்லை.
அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னு சொல்லாதீங்க. பாபா உங்கள் கூடவே இருக்கிறார்.
எல்லாம் ம்
பாபா தான் எங்களுக்கு வந்து அவரோட பேசுனது.
நிச்சயமாக சந்தோஷமாக இருங்க. நாங்கள்லாம் இருக்கோம், சரிங்களா?
ஆமாம், அதுதான் நம்ம
கவலைப்படாமல் இருக்கணும்.
இனிமேல் சாயப்பா தான் நம்மளுக்கு எல்லாமே. அப்பா அம்மா எல்லாம் இவர் தான் இனிமேட்டு.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம இனி ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோ ஆ
நீங்கள் தைரியமாக இருங்க.
எப்படி ம்
அன்புக்குரிய சாய் உறவுகளே, அற்புதமான இந்த அம்மாவுடைய உடம்புல வரும்போது அவங்களுக்கு ரொம்ப வயிறு வலி, கால் வலி, நடக்க முடியாமல் பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அவங்க பொண்ணு.
ஆ
இப்போ அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது இன்னும் வந்து அவங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கணும். பாபாவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, சரிங்களா?
இந்தாங்க.
அடுத்த முறை நீங்கள் நான் அப்படியே தனியாக தனியாக வரதை நான் பார்க்கணும்.
ம் பாருங்கள். ஆ பார்த்துடலாங்க.
பார்த்துடலாமா? சந்தோஷம்.
தைரியமாக.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.